வணக்கம் உறவுகளே, valvai kavitha samayalarai க்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாங்கள் பார்க்க போறது Honey and Garlic chicken தான் எப்படி செய்யறேன்னு பார்க்க போறோம். நான் எல்லாரும் செய்யற மாதிரி செய்யல, வித்தியாசமான முறையில செய்திருக்கிறேன். எண்ணெயில பொரிக்கையில, அதே நேரம் அவிக்கவும் இல்லை. ஆனா நல்லா மொறு மொரண்டு அவ்வளவு ருசியா என்னோட ஸ்டைல்ல செய்திருக்கிறேன். வாங்கோ எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம்.
Bone less chicken வந்து எழுநூற்றி ஐம்பது கிராம் எடுத்து நீட்டு வாக்கில் சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு முழு உள்ளி எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறேன். ரெண்டு இன்ச்சு இஞ்சி எடுத்து அதையும் பொடியாக நறுக்கி இருக்கிறேன். ஒரு கைப்பிடி Spring onion எடுத்து அதையும் நறுக்கி இருக்கிறேன். பட்டர் இருபத்தஞ்சு கிராம், மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் தனி மிளகாய்த்தூள் வந்து ஒரு டீஸ்பூன், உப்புத்தூள் ரெண்டு டேப் ரெண்டு டீஸ்பூன், சன்ஃப்ளவர் ஆயில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், எலுமிச்சை சாறு ரெண்டு டேபிள் ஸ்பூன், தேன் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் எள்ளு, வெள்ளமா வந்து நூறு கிராம் எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த சிக்கனை நாங்கள் பிரட்டி ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். உப்புத்தூள், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், எலுமிச்சை சாறு, எண்ணெய். இந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயே காணும். இதை விட்டு நல்லா பிரட்டி ஊற வச்சிடுவோம். பிரட்டி போட்டு இப்போ இந்த மாவையும் இதில் சேர்க்க போகிறோம். மாவை சேர்த்து பிரட்டிடுவோம் நல்லா. பாருங்க, எல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா ஊறட்டும். இப்போ இந்த தட்டில் வைக்க போகிறோம். வச்சு விடுறேன். நான் சொல்ல போகிற டிப் இதுதான். எண்ணெயில் பொரிக்கிறே இல்லை, அவிக்கவும் இல்லை. நான் அவலில் வச்சு எடுக்க போகிறேன். அவலில் வச்சு எடுத்தா கூட நல்லா மொறு மொரண்டு வரும். ஒரு அரை மணி நேரம் அவலில் வச்சிடுவோம். இப்போ எடுத்து அடுத்த பக்கம் திருப்பி விட போகிறோம். ரெண்டு பக்கம் நல்லா வெந்து வர வேணும். அதை வழியாக திருப்பி போட்டு திருப்பியும் வச்சிடுவோம்.
பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி எல்லாம் வற்றி அந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயிலேயே அப்படியே மொறு மொரண்டு வந்துட்டுது. இப்போ ஒரு சட்டியில் இந்த பட்டர் வந்து உருகட்டும் நல்லா. உங்களுக்கு பட்டர் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்து கொள்ளலாம். இதில் வந்து உள்ளியையும் இஞ்சியையும் நல்லா வதங்க விட போகிறோம். இந்த உள்ளியும் இஞ்சியும் வதங்கி வர்ற அந்த வாசம் தான் இந்த சிக்கனில் இறங்கி நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். பாருங்க வதங்கிட்டுது. இப்போ இதில் இந்த சிக்கனை சேர்த்துடுவோம். இப்போ இதில் இந்த தேனை சேர்க்க போகிறோம். தேன் வந்து அந்த முருகி வரைக்குள்ள இது வந்து நல்லா மொறு மொரண்டு அப்படியே வந்துடும். இதுக்கு நாங்கள் இப்போ இந்த Spring onion கொஞ்சம் சேர்த்துடுவோம். அதோடையே இந்த எள்ளையும் சேர்க்க போகிறோம். இந்த எள்ளு கடி வடைக்குள்ள நல்லா இருக்கும் இந்த சிக்கனோட சேர்ந்து நல்லா முருகி வரட்டும். பாருங்க முருகி வந்துட்டுது. சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே. இது நீங்கள் தனியாகவே சாப்பிடலாம், பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்கலாம். எண்ணெயில் பொரித்து எண்ணெயில் இதண்டாமல் நீங்கள் இப்படி ஆரோக்கியமாக இப்படி செய்து கொள்ளலாம். எப்படி இருக்குன்னு பாருங்க. ரசம் சாதத்துக்கோ எதுக்கோ சைட் டிஷ்ஷாக கூட நீங்கள் வச்சு கொள்ளலாம். எப்படி இருக்குன்னு பாருங்க. chicken எல்லாம் வெந்து நல்லா வந்திருக்குது. எப்படி இருந்தாண்டு கொமெண்ட்ஸில் போடுங்க. என்ற முறையில் நீங்களும் செய்து பாருங்க.
பழமையை போற்றுவோம், பாசத்துடன் பரிமாறுவோம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இத மாதிரியான வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க வல்வை கவிதா சமையலறைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.